சார், காஷ்மீர்ல பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, மத்திய அமைச்சரவை கூட்டம் தொடங்கி இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தூதரகமே வந்துட்டு இங்க டெல்லியில இருந்து காலி செய்ய சொல்லி உத்தரவெல்லாம் பிறப்பிச்சிருக்காங்களே, இந்த தாக்குதலை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல இந்த தாக்குதல் வந்து மிக கோழைத்தனமான ஒரு ஆண்மையற்ற செயலா நான் பாக்குறேன். நீ உனக்கு சண்டை யாரோட? இந்திய அரசாங்கத்தோட. அப்ப நீ இந்திய மிலிட்ரியோட சண்டை போடணும், இந்திய மிலிட்ரி உன்னோட சண்டை போடணும். பொதுமக்களை, டூரிஸ்ட் போன பொதுமக்களை நீ இப்படி அட்டாக் பண்ணி தாக்குறதுடைய கோழைத்தனத்தின் உச்சம். இந்த கோழைத்தனத்தை செஞ்சுட்டு வீரன்னு மார்த்தட்டிக்கிற பாகிஸ்தானையும் அந்த அங்க இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய பாகிஸ்தான் உற்பத்தி ஆலை வைத்து மேனுபேக்சரிங் செய்யக்கூடிய தீவிரவாத இயக்கங்கள், அதன் சார்பாக எடுக்கப்படக்கூடிய இந்திய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நான் முழு ஆதரவு கொடுக்கிறேன். அதற்கு முன்னால அங்கு உயிர் நீத்த அனைத்து சொந்த பந்தங்களுக்கும் உறவுகளுக்கும் எனது ஆழ்ந்த இரக்கங்களை இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சாந்தி. அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட கொடூரமான தாக்குதலை செய்யக்கூடிய இந்த நபர்கள் வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தப்படணும். அதுதான் முக்கியமான இலக்கா நான் பாக்குறேன். இந்த தடவை விட்டுட்டா இதுக்கு மேல அவங்களுடைய அடக்க முடியாத நிலை ஏற்பட்டாலும் ஏற்பட்டுடும். சோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மத்திய அரசாங்கம் பாகிஸ்தானை நிர்மூலமாக்க வேண்டும். பாகிஸ்தானை நிர்மூலமாக்காமல் தீவிரவாதத்தை இங்கு அழிக்கவே முடியாது. எனவே பாகிஸ்தான் தான் பின்னால் இருந்து இயக்குகிறது. இதற்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. ஒரு பதினைஞ்சு நாட்களுக்கு முன்பு அந்த நாட்டினுடைய ராணுவ தளபதி ஆசிம் அலி அவன் பேருன்னு நினைக்கிறேன், அவன் வந்து ஒரு பாகிஸ்தானை சேர்ந்த என்ஆர்ஐ என்ஆர்ஐ வெளிநாட்டில் வாழக்கூடிய பாகிஸ்தானியர்கள் மத்தியில ஒரு உரை நிகழ்த்துறான். அந்த உரையில அவன் சொல்றான், நம்மளுடைய எதிரிகள் ஹிந்துக்களும் இந்தியாவும் தான், அவர்களோடு நம்ம இணைந்து சமரச போக்கோட வாழ முடியாது, நம்ம வாழ்நாள் முழுவதும் அவர்களை எதிர்த்துதான் நம்ம வாழ வேண்டிய சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். மேலும் இன்னும் பத்து முறை வாரும் போர் புரிந்தாவது காஷ்மீரை நம்ம மீட்டே ஆக வேண்டும் அப்படின்னு பத்து நாளைக்கு முன்னாடி பேசணும் அந்த அயோக்கிய ராஸ்கல் ராணுவ தளபதி. அடுத்த ப பத்து நாளுக்குள்ள இங்க இப்படி ஒரு அட்டாக் நடக்குது சார். த்ரீ செவன்டி நீக்கப்பட்ட பிறகு அங்க டூரிஸ்ட் பிசினஸ் வந்து மிகப்பெரிய அளவுல பூம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த டூரிஸ்டை விட இப்ப முன்னூறு விழுக்காடு டூரிஸ்ட் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. டூரிஸ்டுகள் வந்து செல்கிறார்கள் அகில உலக அளவில் இருந்து. அப்படிப்பட்ட சுற்றுலாத்தலமாக இது உருவாகிவிடக் கூடாது. சுற்றுலா வருபவர்களுக்கு ஒரு பயத்தையும் அச்சத்தையும் உருவாக்க வேண்டும். யாரும் காஷ்மீர் பக்கம் சுற்றுலான்னு கனவுல கூட காணக்கூடாது என்பதற்காக நடத்தப்பட்ட மிக கோழைத்தனமான தாக்குதல் இது. இதுல வந்து இவங்களை வந்து இஸ்லாமிய தீவிரவாதிகள் சொல்லக்கூடாது, ஒரு மதத்தை தீவிரவாதத்திற்கு அடையாளப்படுத்தக்கூடாது, தீவிரவாதம் வேற மதம் வேற, இது அத்தனையும் இங்கு உள்ள அல்ல கைகளும் நொல்ல கைகளும் தீவிரவாதிகளுக்கு உத சப்போர்ட்டா இருக்கக்கூடியவர்களும் பேசக்கூடிய வார்த்தைகள். அவங்க என்ன பண்ணாங்க? நீ எந்த மதம், குர்ஆன்ல இருந்து ஒரு வாசகத்தை சொல்லு, அப்படி இல்லைன்னா நீ வந்து ஒரு ஜட்டி அவுத்து காட்டு, உன் ஆண் உறுப்பை காட்டு, அந்த ஆண் உறுப்பில் சுன்னத் செய்யப்பட்டதா இல்லையா என்பதை கன்ஃபார்ம் செஞ்சுக்கிட்டு நான் முஸ்லிம்ஸ சுட்டு கொன்னு இருக்கானுங்க. இவனை விட அயோக்கியர்கள் இந்த உலகத்துல இருக்க முடியுமா? இதை இதை மத தீவிரவாதம் என்று கூறாமல் வேறு என்ன இதற்கு வார்த்தை சொல்ல முடியும்? பாகிஸ்தான் மதத்தை அடிப்படையாக வைத்து நாட்டை பிரித்தது. இப்பொழுது மதத்தை அடிப்படையாக வச்சு தீவிரவாதங்களை முன்னெடுக்கிறது. அதற்கு உறுதுணையாக தீவிரவாதிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐயும் பாகிஸ்தானுடைய ராணுவம் தான் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு முழு பொறுப்பு. அவர்களுடைய உத்தரவின் பேரில் தான் இந்த தீவிரவாத தாக்குதல் டூரிஸ்டுகள் மேல செய்யப்பட்டிருக்கிறது. இதை இந்திய அரசு வன்மையாக கண்டிப்பதாக கூறியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்திய அரசாங்கம் பாகிஸ்தான் மீது நேற்று இரவு அணுகுண்டை வீசியிருக்கிறது. அணுகுண்டுன்னா ரியல் அணுகுண்டை வீசுனதா நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க. பாகிஸ்தானுடைய குடிநீர் தேவையை நூறு விழுக்காடு செய்யக்கூடியது சிந்து நதி மட்டும்தான். பாகிஸ்தானுடைய விவசாயத்திற்கு நூறு சதவீதம் பயன்படக்கூடியது சிந்து நதி தான். பாகிஸ்தானுடைய உள்நாட்டு மின் தேவையில் நாற்பத்தஞ்சு சதவீதத்தை பூர்த்தி செய்வது இந்த சிந்து நதியிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் நீர் மின்சாரம் தான். சோ இப்ப இந்திய அரசாங்கம் என்ன ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க? சிந்து நதிக்கு போட்டப்பட்ட ஒப்பந்தம், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போடப்பட்ட சிந்து நதி ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் என்று இந்திய அரசு அறிவித்திருக்கிறது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது கோடை காலம். இந்த கோடை காலத்துல பாகிஸ்தான் உள்நாட்டுல தண்ணி கிடைக்காம மக்கள் வந்து அவதிப்பட்டான்னா அது பேக் ஃபயர் ஆகி பாகிஸ்தானே பாகிஸ்தானுடைய ராணுவமும் அங்கு இருக்கும் ஆட்சியாளர்களும் நிர்மூலமாக்கப்படுவார்கள் பாகிஸ்தான் உள்நாட்டு மக்களால். மோடி அரசு எடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் இது. அணுகுண்டை விட மிகப்பெரிய பின்விளைவுகளை பாகிஸ்தானில் உருவாக்கும். இந்த ஸ்டாண்டுல எந்த உலக நாடுகள் பஞ்சாயத்துக்கு வந்தாலும் சிந்து நதி ஒப்பந்தம் ரத்தானது ரத்தானதான் என்கின்ற ஸ்டாண்ட்ல பாரத அரசு நிலைத்து நிற்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கோரிக்கையாக இந்திய அரசாங்கத்திற்கு நான் வைத்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இதை விட அவர்களை அடக்கி ஒடுக்குவதற்கு ஒரு ஆயுதத்தில் எத்தனை மில்லியன் டன் ஆயுதங்களை போட்டாலும், எத்தனை லட்சம் மிசைல்ஸை போட்டாலும் பாகிஸ்தானை அடக்கி ஒடுக்க முடியாது. குடிக்க தண்ணி இல்லாம பண்ணா அவன் அடங்குவான், விவசாயம் பண்ண தண்ணி இல்லைன்னு சொன்னா அவன் அடங்குவான், மின்சாரம் தயாரிக்க தண்ணி இல்லைன்னு சொன்னா அவன் அடங்கி ஒடுங்கி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வருவான். ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டெடுக்கலாம். ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவிடம் ஒப்படைத்தால் தான் சிந்து நதியில் தண்ணீர் தர முடியும் என்கின்ற ஒரு அஜெண்டாவை உருவாக்கி அதன் அடிப்படையில் தான் இது சம்பந்தமான பேச்சுவார்த்தை இந்தியா மேற்கொள்ள வேண்டும் என்று நான் பணிவன்புடன் இந்திய அரசாங்கத்துக்கு தெரிவிச்சுக்கிறேன். இதுல ஒரு பெரிய பியூட்டி தெரியுங்களா?
சிந்து நதி உற்பத்தி ஆகக்கூடிய இடம் இந்தியாவில் இருக்கு. அந்த சிந்து நதியோட எண்பது சதவீத தண்ணியை பயன்படுத்தக்கூடியது பாகிஸ்தான். ஆனால் இருபது சதவீத தண்ணீரை பயன்படுத்தக்கூடியது இந்தியா. அந்த எண்பது சதவீத தண்ணீரை வைத்து சிந்து மாகாணத்தில், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிந்து மாகாணத்தில் மிகப்பெரிய அளவில் அவர்கள் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பாகிஸ்தான் அரசு கடந்த மாதம் ஒரு திட்டத்தை செயல்படுத்தி அங்கு இருக்கக்கூடிய சிந்து மாகாணத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய பல பல லட்சம் ஏக்கர் பாலைவனத்தை விளைநிலங்களாக மாற்றப் போகிறோம். உலக நாடுகள் யார் வேணாலும் வந்து இங்க நிலத்தை வாங்கி நீங்க விவசாயம் பண்ணுங்க, நீங்க விவசாயம் செய்ய உற்பத்தி செய்யக்கூடிய விளைபொருட்களை உணவு தானியங்களில் இருபது சதவீதத்தை பாகிஸ்தானுக்கும் எண்பது சதவீதத்தை உங்கள் நாட்டுக்கும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு கிட்டத்தட்ட பத்திலிருந்து பதினைந்து நாடுகளிடம் பல லட்சம் கோடிகளை பணமாக பெற்று சிந்து நதியை வந்து அந்த பாலைவன பகுதிகளுக்கு கால்வாய் வெட்டி திருப்பிவிட்டு அங்கு விவசாயத்தை செய்ய போவதாக அறிவித்திருக்கிறது பாகிஸ்தான் அரசு. அதற்கு சிந்து மாகாணத்தில் வாழக்கூடிய விவசாயிகள் சுமார் அறுபதாயிரம் பேர் கடந்த ஒரு மாதமாக மிகப்பெரிய போராட்டத்தை இங்கு முன்னெடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு மோடி அரசாங்கம் செய்த செயலால் சிந்து மாகாணத்திற்கே சிந்து நதி போகாது. இவங்க எப்படி பாலைவனத்துக்கு அந்த தண்ணீரை கொண்டு போய் விவசாயம் பண்ணி உலக நாடுகள்ல வாங்கின பணத்தை வச்சு இவங்க கூத்தடிக்க முடியும்? ஒட்டு மொத்தமா பாகிஸ்தானுடைய பீஸ் கேரியரை இந்திய அரசாங்கம் புடுங்கிடுச்சு. இதுல இந்திய அரசாங்கம் ஸ்டெபனா நின்று இதுல காரியத்தை சாதிக்க வேண்டும். அதற்கு மோடி அரசாங்கம் நிச்சயமாக செய்யும் என்று நான் முழுமையா நம்புறேன். இந்த தீவிரவாத தாக்குதல் கடைசி தாக்குதலாக இந்தியா இந்திய அரங்கின் மீது இந்த தீவிரவாதிகள் நடத்தக்கூடிய தாக்குதலாக இதை மாற்ற வேண்டும். இஸ்ரேல் ஹமாஸ் மீது எடுத்த நடவடிக்கையை போல இந்தியாவும் அந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் நம்புகிறேன். அதன் அடிப்படையிலேயே இப்பொழுது சில விஷயங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. போருக்கு முன்னால் போருக்கு முன்னாடி இருக்கிற உத்தரவு மூன்று முப்படைகளுக்கும் இடப்பட்டிருக்கிறது, தயாராக இருக்க சொல்லியிருக்கிறது. பாகிஸ்தானும் அதனுடைய ஏர்பேஸ் டிஃபென்ஸ் எல்லாத்தையும் அவங்க வந்து போருக்கான சூழலுக்கு தயார் பண்ணி வச்சிருக்கிற உத்தரவு வெளியிட்டிருக்கிறாங்க. இதை உத்தரவாக இருக்கக்கூடாது, இதை உத்தரவாதமாக பாகிஸ்தானை அழித்து ஒழிக்க வேண்டும். இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான சரத்தை நான் பார்க்கிறேன்.
சார், இப்போ பாகிஸ்தான் ராணுவம் பார்த்தீங்கன்னா ஏவுகணை எல்லாம் ஏவுவதற்கான சோதனைகள்லாம் நடைபெற்று வருவதா சொல்றாங்க சார். இது வந்துட்டு நான் தாக்குதல் பெரிய அளவுக்கு ஏற்படும் வாய்ப்பு இருக்குமா சார்? இந்தியா பாகிஸ்தான் இடையே வந்துட்டு மோதல் போக்குன்றது.
சார், அவங்க அவங்க வந்து அவங்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் வருவா? துருக்கியோட ஏவுகணையை சோதனை பண்றாங்க. துருக்கி நாட்டுல வாங்கின ஏவுகணையை தான் இப்ப சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. துருக்கி நமக்கு சப்போர்ட்டுக்கு வருவான்னு. அமெரிக்கா நமக்கு ஆதரவளித்து விட்டது, ரஷ்யா நமக்கு ஆதரவளிச்சிருச்சு. ரஷ்யா இந்த தீவிரவாதத்தை மட்டும் கண்டிப்பதாக கூறவில்லை. இந்த தீவிரவாதத்தை அழித்து ஒழிப்பதற்கு இந்தியாவிற்கு எந்தெந்த வகைகளில் உதவ முடியும் அத்தனை வழிகளிலும் நாங்கள் உதவுமோன்னு ரஷ்யா அறிவிச்சிருக்கு, சைனா இல்ல மன்னிக்கணும், ரஷ்யா அறிவிச்சிருக்கிறாங்க. இஸ்ரேல் பிரதமர் அறிவிச்சிருக்கிறார், இஸ்ரேலுடைய பாதுகாப்புத்துறை அறிவித்திருக்கிறது, பாதுகாப்புத்துறை அமைச்சர் அறிவித்திருக்கிறார். இந்தியா தீவிரவாதத்தை அழித்து ஒழிப்பதற்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான டெக்னாலஜியாவும் நாங்க இந்தியாவுக்கு வழங்க தயாராக இருக்கிறோம் இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. இந்த அற்புதமான சந்தர்ப்பத்தை இந்தியா பயன்படுத்தி கொண்டு தீவிரவாதத்தை வேறறுப்பதற்கும் தீவிரவாதத்தை அழித்து ஒழிப்பதற்கும் பாகிஸ்தானை நிர்மூலமாக்கி பாகிஸ்தானை ஒரு ஒரு எதற்கும் உதவாத நாடாக ஒரு ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட வேண்டும். பாகிஸ்தான் ஏற்கனவே பலுசிஸ்தான் என்கின்ற பகுதியில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட இருபது பாகிஸ்தானின் மாவட்டங்கள் பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்கின்ற என்பவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அந்த அந்த பகுதியில் பிரச்சனையை தீவிரப்படுத்த நம்ம உதவி செய்ய வேண்டும். அதே போல தாரிக் தாலிபான் என்கின்ற தாலிபான் அமைப்பு பாகிஸ்தானுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நம்ம உதவி செய்ய வேண்டும். நான்கு பக்கத்தில் இருந்தும் பாகிஸ்தானை அடித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி அடிக்க ஆரம்பித்தால் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஏவுகணைகள், அவர்களுடைய மிலிட்ரி எல்லா துண்டை காணும் துணியை காணும் என்று ஓடி விடுவார்கள். இதை விட ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காது. இந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தை மிகச்சிறப்பாக இந்தியா பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ளும் என்று நான் நம்புகிறேன். தாலிபான்கள் வந்து தீவிரவாத அமைப்பாக இருந்தாலும் இப்பொழுது அவர்கள் ஒரு அரசை நிறுவி அரசை நடத்தி வருவதால் இந்தியாவின் ராஜாங்க ரீதியான உறவை அவர்கள் மேம்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியா தாலிபான் அரசுக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. அவர்களையும் பயன்படுத்திக் கொண்டு நாலு பக்கத்திலிருந்தும் பாகிஸ்தானை அடித்து மரண குழியில் தள்ளி இந்த தீவிரவாதத்திற்கு நிரந்தர தீர்வை இந்த ஒரு இன்சிடென்ட் மூலியமா இந்தியா நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்றும் என்று நம்புகிறேன்.
விசிகா தலைவர் thirumavalavan அவர்கள் பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சர் வந்துட்டு பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம sundravalli அவர்களும் பார்த்தீங்கன்னா ட்வீட்ல வந்துட்டு மோடி அரசாங்கம் மீது குற்றச்சாட்டுலாம் சுமத்திருக்காங்க இந்த காஷ்மீர் தாக்குதலுக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஃபர்ஸ்ட் வந்து sundravalli, அவ பொம்பளையே கிடையாது. அவளெல்லாம் எந்த மிருகத்தோடு கூட ஒப்பிட்டு நம்ம பேச முடியாது. நாய், கழுதை, பன்னி, குரங்கு எதோடையும் sundravalli ஒப்பிட்டு பேசுவதை கூடாது. ஏன்னா அவளை அந்த மிருகங்களோடு ஒப்பிட்டு பேசினால் அந்த மிருகங்களுக்கு இழுக்கு ஏற்படும் என்று நான் கருதுகிறேன். இந்திய ராணுவமே தீவிரவாதிகள் ஆட்டம் உடையணிந்து கொண்டு இந்த தாக்குதலை ஏன் நடத்தி இருக்க கூடாது, ஏற்கனவே இந்திய ராணுவம் இதை செய்திருக்கிறது அப்படின்னு அந்த நார செருக்கி பேசியிருக்கிறார். அந்த அந்த தேனாமானா செருக்கி, எரியை sundravalli, உனக்கு எச்சரிக்கை, நீ உண்மையான ஆம் பொம்பளையா இருந்தா, நீ ஒருத்தனோட படுக்கிறவளா இருந்தா, நீ ஒரு ஒருத்தனுக்கு ஒன்னா உப்பம் ஓய் ஒன்னு ஒருத்தனுக்கு பெற்றிருந்தான்னா, நீ எப்பொழுது இந்திய ராணுவம் தீவிரவாதிகளை போல வேடமிட்டுக் கொண்டு பொதுமக்களை தாக்கியது ஏற்கனவே சொன்னிய, அதுக்கு ஆதாரத்தை நீ வெளியில் உண்டு. நாரசெருக்கி மனுஷியாடை நீ பிஜேபியை எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு, பாரதிய பாரத பிரதமர் மோடியை எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு இந்திய ராணுவத்தை கொச்சைப்படுத்தி இந்திய ராணுவத்தின் தியாகத்தை கேவலப்படுத்தக்கூடிய செயலை sundravalli என்கின்ற நாதாரி பேய் ஒரு ஒரு தரங்கற்ற பொம்பளை அவளை வந்து வார்த்தை வசவு நிறைய வருது, இந்த வீடியோல போட முடியாதுங்கிறதுனால நான் கண்ணியம் காக்கு பேச வேண்டியதா இருக்கு. அந்த நாதாரி செருக்கி, மானங்கெட்ட செருக்கி, ரோசங்கெட்ட செருக்கி, உப்பு போட்டு சோறு போடாத செருக்கி, பல ஆண்களுடன் உடலுறவு கொள்ளக்கூடிய கேவலமான ஒரு செக்ஸ் வெறி பிடித்த நாய் இந்திய ராணுவத்தையும் இந்திய ராணுவத்தையும் செய்யக்கூடிய தியாகங்களை கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிற தேனமான சரி. அவளெல்லாம் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல புடிச்சு உள்ள போடணும். அவளாம் மனுஷியாவலாம், பொம்பளையாவலாம்? திமுக கொடுக்குற பிச்சை காசுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு, திமுக கிட்ட பிச்சை எடுத்து சோறு தின்னுக்கிட்டு, திமுகவுக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு, மானகட்ட நாயே, பரதேசி கமதாட்டி நாயே, நீ ஒரு பொம்பளையா நீ? அங்க போய் நின்னு பாருடி, மைனஸ் எட்டு டிகிரி மைனஸ் பத்து டிகிரியில காவல் காத்து நின்னு பாருடி, தெரியும் உனக்கு. இங்க சொகுசு வாழ்க்கை திமுக காசு வாங்கிட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்ற உனக்கு எப்படி தெரியும் ராணுவத்தினுடைய தியாகமும் ராணுவத்தினுடைய பணியும் உனக்கு எப்படி தெரியும்? வெக்கமா இல்ல? சூடு சொரண இல்ல உனக்கு? நீலா இந்தியரா? மரியாதை நாட்டை விட்டு வெளியே ஓடி போயிருந்தீங்க. மரியாதை கெட்டது sundravalli. Sundravalli எல்லாம் ஒரு பொம்பளையா நினைச்சு இங்க யாரும் பேசக்கூடாது. sundravalli போன்ற தேச துரோகிகளும் தேச விரோதிகளையும் என்ஐஏ தேடி கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணி அவளை உள்ள போட்டு நசுக்கி புழிஞ்சு எடுக்கணும். தீவிரவாதிகளை ஒழிப்பதை விட தீவிரவாதிகளுக்கு உதவி செய்யக்கூடிய, தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசக்கூடிய sundravalli போன்ற நாளாந்தர செருக்கிகளை உள்ளே தள்ளி மிதிச்சு கொல்லணும். விசாரணை எல்லாம் இருக்கக்கூடாது, என்கவுண்டர் பண்ணி கொல்லணும் இந்த sundravalli நாய, பிச்சைக்கார நாய. அப்புறம் thirumavalavan, ஏ நீலாம் மனுஷனா? நீலாம் ஒரு எம்பியா? உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? இன்சிடென்ட் நடந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள அமித்ஷா பதவி விலகணும்னு சொல்றிய, நீ எல்லாம் மனித பிறவிதானா? நீ எல்லாம் உப்பு போட்டுதான் சோறு திங்கிறியா? நீ எல்லாம் ஆண்மகனா? நீ எல்லாம் ஆண்மகனான்னு கேட்கிற திருமாவளவனை பார்த்து. அமித்ஷா பதவி விலகிட்டா இருபத்தி ஏழு பேர் உயிர் பெற்று வந்துருவானா? இவன் இந்த thirumavalavan பேசியிருக்கான் சார். திருமாவளவனுடைய அல்லக்கை சாண ஆமா சாணவாசன் ஒருத்தருக்கான ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கிறான். காஷ்மீரில் நடப்பது விடுதலை போராட்டம் என்று thirumavalavan கூறியிருக்கிறார்னு அந்த வீடியோ உங்களுக்கு அனுப்புறேன், இந்த இடத்துல போடுங்க. தீவிரவாதிகள்ட்ட பிச்சை எடுத்து சோறு திங்கிற திருமாவளவா, உனக்கெல்லாம் அரசியல் அரசியல் இருக்க தகுதி இருக்கா? எம்பியா இருக்கிறதுக்கு தகுதி இருக்கா? மனுஷனா வாழ்வதற்கு உனக்கு தகுதி இருக்கா? இவன் சொல்றான், இந்த ஆளு த்ரீ செவன்டி நீக்கப்பட்ட பிறகுதான் இப்படிப்பட்ட அநியாயங்கள் நடக்குதுன்றான். டேய் திருமாவளவா, நீ வாயா, நீ வா, நானும் வர்றேன், பொது இடத்துல உட்காருவோம். த்ரீ செவன்டி நீக்கப்பட்ட பிறகும், த்ரீ செவன்டிக்கு பிறகும் ஒரு ஐந்து ஆண்டுகளை கணக்கெடுப்போம். த்ரீ செவன்டி நீக்கப்பட்ட பிறகு என்னென்ன மாதிரியான தீவிரவாத செயல்கள் காஷ்மீர் மண்ணில் நிகழ்த்தப்பட்டது, எவ்வளவு தீவிரவாத தாக்குதல்கள் நடத்தப்பட்டது, இதற்கெல்லாம் த்ரீ செவன்டி இருக்கும் பொழுது, த்ரீ செவன்டி இருந்த பொழுது எவ்வளவு நடந்துச்சு, த்ரீ செவன்டி நீக்கப்பட்ட பொழுது எவ்வளவு நடந்துச்சுன்னு ஒரு நம்ம விவாதம் நடத்தி பார்ப்போமா?
வாடா thirumavalavan புறப்பட்டு வா. சரி, இப்ப நான் கேட்கிறேன், த்ரீ செவன்டி இருந்தப்பதானே பம்பாயில தொடர் குண்டு வெடிப்பு நிகழ்த்தப்பட்டது. அப்ப த்ரீ செவன்டி இருந்துச்சு இல்ல, அப்ப இந்த தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினானே, அப்பெல்லாம் நீ எங்கடா போயிருந்த, எங்க போயிருந்தேன்னு கேட்கிறேன். த்ரீ செவன்டி முன்னாடி கல்லெறிதல் ஒரு பிசினஸ் நடந்துட்டு இருந்துச்சாங்க. த்ரீ செவன்டி நீக்கப்பட்ட பிறகு கல்லெறிய மாணவர்கள் எங்க போனாங்கன்னு தெரியல. அறுபது சதவீதம் ஓட்டு பதிவாயிருக்குது இந்த சட்டமன்ற தேர்தல்ல. அறுபது சதவீதம் வாக்கு வாக்கு பர்சன்டேஜ் வந்திருக்குது. இங்க இங்க போல தமிழ்நாட்டில் இருப்பது சமதள பகுதி கிடையாது. மலை, மேடு, உச்சி, பனி, குளூர், இதுல அறுபது சதவீத வாக்குப்பதிவு. தமிழ்நாட்டில் இருக்க போற சீதோஷ நிலையும் தமிழ்நாட்டில் இருப்பது போல நிலப்பரப்பும் காஷ்மீரில் இருந்திருந்தா தொண்ணூறு சதவீதம் வாக்குப்பதிவு நடந்திருக்கும். இதெல்லாம் த்ரீ செவன்டியால் செய்த கிடைத்த சாதனை. இன்றைய காலகட்டத்துல கிட்டத்தட்ட அறுபது திரைப்படங்கள் காஷ்மீரில் படப்பிடிப்பு நடத்த அனுமதி கேட்டு விண்ணப்பித்திருக்கிறார்கள். த்ரீ செவன்டிக்கு முன்னாடி இது நடந்துச்சாரா? டூரிஸ்ட் மட்டும் முன்னூறு சதவீதம் அதிக அதிகரித்து இருப்பதாக ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. த்ரீ செவன்டி முன்னாடி அங்க டூரிஸ்ட் ஒரு விஷயம் இருந்துச்சா? அங்க ஒரு ஏரி இருக்கு சார், காஷ்மீர் பள்ளத்தாக்குல. அந்த ஏரியில படகு இல்லங்கள் இருக்கும். கிட்டத்தட்ட த்ரீ செவன்டி இருந்த வரைக்கும் அந்த தொழில் நசுக்கி நாசமா போச்சு. த்ரீ செவன்டி ரிவோக் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த தொழில் மேம்பட்டு பல புதிய போட் ஹவுஸ் எல்லாம் உருவாகி மிகப்பெரிய பிசினஸ் ஆக அது உருமாறி அந்த போட் ஓட்டுறவங்க, போட்டு முதலாளி, அந்த போட்டை நம்பி நடத்தக்கூடிய டீ கடைகள், உணவு பண்டங்கள் இருக்கக்கூடிய இடம், அது எல்லா பிசினஸ் அங்க வந்து பரவி இன்னைக்கு மிகப்பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டாக அது மாறி மிகப்பெரிய லோக்கல் மக்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய விஷயமாக த்ரீ செவன்டி எடுத்த பிறகுதான் மாறி இருக்கு. இன்னைக்கு மக்கள் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, அங்க செகண்ட் ஷோ சினிமா பார்த்துட்டு மக்கள் போறான், அவன் வாழ்வை எளிய வாழ்க்கை வாழ்றான். இந்த த்ரீ செவன்டி இருந்த வரைக்கும் எத்தனையோ காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. காஷ்மீர் மக்களை வைத்து போராடி இருக்க வரலாறு உண்டா? காஷ்மீர் மண்ணில் வாழக்கூடிய இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக ரோட்ல வந்து போராடின வரலாறு ஏதாச்சும் இருக்காரு thirumavalavan? இன்னைக்கு போராடுற இந்த தாக்குதலுக்கு, இன்னைக்கு போராடுற இந்த தாக்குதலுக்கு காஷ்மீர்ல வாழக்கூடிய முஸ்லிம்கள், ஜம்முல இந்துக்கள் அதிகம், அங்க போராடுறதை பத்தி நம்ம பேசல. காஷ்மீர் பள்ளத்தாக்குல இஸ்லாமிய பெருங்குடி மக்களே ரோட்ல வந்து தீவிரவாதத்துக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதனால ஏற்பட்ட மாற்றம்? த்ரீ செவன்டி நீக்கப்பட்டதால் ஏற்பட்ட மாற்றம். thirumavalavan அவர்களே, நீங்கள் அம்பேத்கர் என்ற பெயரை உச்சரிக்க கூட தகுதியற்ற ஒரு நபர். நீங்கள் அம்பேத்கர் எதையெல்லாம் வேண்டாம் என்றாரோ அதையெல்லாம் நீங்கள் வேண்டும் என்கிறீர்கள். அம்பேத்கர் எதையெல்லாம் வேண்டும் என்றாரோ அதை நீங்கள் வேண்டாம் என்று கூறுகிறீர்கள். அம்பேத்கர் த்ரீ செவன்டி கூடாது என்றார், இப்பொழுது நீங்கள் த்ரீ செவன்டி வேண்டும் என்கிறீர்கள். அம்பேத்கர் சமஸ்கிருதத்தை தேசிய மொழியாக அறிவித்தார், நீங்கள் அதை சமஸ்கிருதத்தை எதிர்த்து சமஸ்கிருதத்தை சமஸ்கிருதத்தை நிதி ஒதுக்குவதை கூட எதிர்த்து நீங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அம்பேத்கர் அவர்கள் தான் இந்திய அலுவல் மொழியாக ஹிந்தி இருக்க வேண்டும் என்பதை ஒப்புக்கொண்டார். நீங்கள் ஹிந்தியை எதிர்த்து ஒழித்து அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தாறு பூசி அழைச்சிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்கள் அம்பேத்கர் பெயரை உச்சரிப்பதற்கும் அம்பேத்கர் உருவப்படத்தை உங்கள் பேனரில் போஸ்டரில் போடுவதற்கும் தகுதியற்ற மனிதன். அம்பேத்கர் என்கின்ற பெயரை உச்சரிக்க தகுதியற்ற, தகுதி இல்லாத அந்த அம்பேத்கரை கேவலப்படுத்தக்கூடிய, அம்பேத்கரின் புகழுக்கு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர் தான் இந்த திருமாவளவன். மனுஷனா நீங்களா? திருமாவளவனுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். விழுப்புரம் மாவட்டத்திலையும் செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் இருபத்தி ஏழு பேர் கள்ளசாராயம் குடிச்சு முதல்ல செத்து போனான். நீ மு க ஸ்டாலினுடைய ராஜினாமாவை கோரினாயா? ஆம்பளையா நீ? ஆம்பளையா? உன் தமிழ செத்து போனாயா? கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பேர் கள்ளசாராயத்தை குடிச்சு செத்து போனான். அன்னைக்கு நீ முதலமைச்சர் ராஜினாமா கேட்டியா? அவர் தானே காவல்துறைக்கு மந்திரி, அவர் ராஜினாமா கேட்டியா நீ? கள்ளக்குறிச்சியில எழுபது பேர் செத்து போனாங்க கள்ளசாராயத்தை குடிச்சிட்டு. அந்த எழுபது பேர்ல கிட்டத்தட்ட நாற்பது பேர் பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த பட்டியலினத்தினுடைய காவலனாக, போர்வாளாக உன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டு அந்த பட்டியலின மக்களை திமுகவிடம் அடகு வைத்து கொத்தடிமையாக்கி நீ அரசியல் செய்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த பட்டியலின மக்கள் செத்து குமிஞ்சான கள்ளசாராயத்தை குடிச்சிட்டு காவல்துறையும் மதுவிலக்கு காவல்துறையும் கையில் வைத்திருக்கக்கூடிய மு க ஸ்டாலினை நீ ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொன்னாயா? உனக்கு தில்லு இருந்துச்சா? நெஞ்சில துணிவு இருந்துச்சா? உனக்கு ஆண்மை இருந்ததா? இந்த திருவையாறுக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க ஒரு கம்ப்ளைண்ட் சம்பந்தமா. கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிட்டாரு. கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறமும் அந்த பையனை கை விடு விடுவிக்க மாட்டோம்னு காவல்துறை இன்ஸ்பெக்டர் சொல்றா. திரும்ப அந்த அந்த பையனுடைய சகோதரிகள் இரண்டு பேரும் போய் அவர் தான் கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிட்டாரு, எங்க அண்ணனை விடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அவன் ஆயுதம் வைத்திருந்ததா சொல்லி ஒரு பொய் கேஸை புட்டப் பண்ணி அந்த பையனை அரெஸ்ட் பண்றாங்க. நீங்க பொய் கேஸ் போட்டு எங்க அண்ணனை நீங்க அரெஸ்ட் பண்றீங்க, இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், அதனால நீங்க எங்க அண்ணனை வெளியிடலைன்னா நான் பாய்சன் சாப்பிட்டு செத்து போயிடுவோம்னு அந்த ரெண்டு பிள்ளைங்களை கதறி இருக்காங்க. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் சேர் மேல கா உட்காந்துட்டு கால் மேல கால் போட்டுட்டு குடிங்கடி குடிங்கடி பரச்சரிக்கோளா, குடிச்சிட்டு செத்து போங்கடி அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லி அதுல ரெண்டு பொண்ணுகளும் விஷம் அறிந்து ஒரு பொண் காவல் நிலையத்திலேயே உயிர் விட்டு ஒரு பொண் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இதை பத்தி பேசுறதுக்கு உனக்கு யோக்கியதா இருக்கா திருமாவளவா? உனக்கு யோக்கியதை இருக்கிறதா திருமாவளவன்? இதை நீ பேசுனியா? நீ இதை நீ கண்டிச்சியா? நீ நீ முதலமைச்சரை பதவி விலக சொல்லி கேட்டியா? சட்டத்துறை அமைச்சரை பதவி விலக சொல்லி கேட்டியா? அந்த இன்ஸ்பெக்டருக்கு சஸ்பெண்ட் கூட பண்ணல, காத்திருப்போர் பட்டியலுக்கு வச்சிருக்கிறது தமிழக அரசு. இதையெல்லாம் கண்டிக்கிறது உனக்கு ஆண்மை இருக்கா? துணிவு இருக்கா? நேர்மை இருக்கா உனக்கு? அண்ணா நகர்ல ஒரு பத்து வயசு குழந்தைய ஒரு அயோக்கிய ஒரு வாரம் வீட்டுல வச்சு நாசம் பண்ணி இதை நீ வெளியில சொன்ன உங்க அப்பாவை கொண்டுவேன், உங்க அம்மாவை கொண்டுவேன், உங்க அக்காவை கொண்டுவேன்னு சொல்லி ஏழு நாள் கற்பழிச்சிருக்கான் பத்து வயசு பிள்ளைய. அது சம்பந்தமா நீதிமன்றமே தானாக முன் வந்து வழக்கு பதிவு செஞ்சு நான் காவல்துறையில் தமிழக காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால இந்த வழக்கை நாங்க சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறப்ப ஐம்பது லட்சம் ரூபாய் வக்கீல் பீஸ் கொடுத்து அந்த வழக்கை போய் உச்ச நீதிமன்றத்துல வழக்காடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைக்க வச்சு தமிழக அரசு அட்டூழியம் பண்ணுச்சு. அன்னைக்கு ஏதாச்சும் பேசுனியா நீ? திருமாவளவா பேசுனியா நீ? உனக்கு பேசுறதுக்கு திராணி இருந்துச்சா? உனக்கு பேசுறதுக்கு முதுகெலும்பு இருந்துச்சா? இன்றைக்கு வந்து அமித்ஷாவோட ராஜினாமா கேட்கிறீங்க, அன்னைக்கு நீ முதலமைச்சரோட ராஜினாமா கேட்டியா? மனுஷனா நீ? மனுஷனானு கேட்கிற திருமாவளவன். திருமாவளவா, நீ தீவிர இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு என்ற போர்வையை போர்த்திக் கொண்டு தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக நீ பேசிக் கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதீங்க. இங்க உள்ள இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களை உன்னை விட கேவலப்படுத்த யாராலும் முடியாது. தீவிரவாதத்துக்கு எதிரான தாக்குதல், தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கை என்றால் இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் வர்ற இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சகோதரராகவும் சகோதரிகளாகவும் மாம மச்சானாகவும் இந்துக்களோடு கிறிஸ்தவர்களோடு பழகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சிறுபான்மை ஓட்டு வங்கி என்பதற்காக, இஸ்லாமியர்கள் ஓட்டு பிச்சை எடுக்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாமியர்கள் காலில் விழுந்து காலை நக்கி குடிக்கக்கூடிய நீ எந்த நடவடிக்கை எடுத்தாலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, இஸ்லாமியர்களை விரட்ட பார்க்கிறார்கள், இஸ்லாமியர்களை ஒடுக்க பார்க்கிறார்கள் என்று இந்திய இஸ்லாமியர்களை கேவலப்படுத்தக்கூடிய செயலை தொடர்ந்து திருமாவளவனாகிய நீ செஞ்சு கொண்டிருக்கிறார். நீ எம்பியா இல்ல, நீ மனுஷனா இல்ல, இந்த பூமியில ஒரு சாதாரண ஜீவனா வாழக்கூட தகுதியற்ற திராணியற்ற மனிதன் தான் திருமாவளவன். அயோக்கியன், திருடன், இந்த பட்டியலின சமூக மக்களின் எதிரி திருமாவளவன்.
சார், திமுக அமைச்சர்களுக்கு இப்ப நெருக்கடிக்கு மேல நெருக்கடி என்று வந்துட்டு இருக்கு சார். உயர்நீதிமன்றத்துல பாத்தீங்கன்னா துரைமுருகன் அவர்களுக்கான சொத்து குவிப்பு வழக்குல விடுவித்த ரத்து ஜாமீன் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக உச்ச நீதிமன்றத்துல செந்தில் பாலாஜிக்கு வந்துட்டு அமைச்சர் பதவி வேண்டுமா இல்ல ஜாமீன் வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விலாம் எழுப்பியிருக்காங்க. சிக்கல் மேல் சிக்கல் சார். அதெல்லாம் தேர்தல் நேரத்துல பழிவாங்கும் செயல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
இது நீதிமன்றங்கள் இதை செஞ்சிச்சா, மோடி அரசாங்கம் இதை செஞ்சிச்சா சார்?
இல்ல, அமலாக்கத்துறை இப்ப வேகம் எடுக்க காரணம் என்னன்ற ஒரு கேள்வி போறது இல்ல சார்.
அதாவது சார், இப்ப இந்த இந்த விஷயங்களை செய்தது நீதிமன்றமா, பாரதிய ஜனதா கட்சியா, இல்ல எடப்பாடி பழனிசாமியா?
நீதிமன்றம் சார்.
நீதிமன்றங்கள் இவங்களை தேர்தல் காலத்தில் முடக்குவதற்கு பார்ப்பதாக கூறு கூறினார் சொல்வதில் ஏதாச்சும் உண்மை இருக்கா? அப்ப தேர்தல் காலத்துல தானே கவர்னர் வந்து துணைவேந்தர்கள் சாரி வேந்தர்கள் நியமிக்கிறதுக்கான தீர்மானத்தை நிறைவேற்றாம இதே நீதிமன்றம் தானே அதுக்கு வந்து இப்போ ஒத்து ஒப்புதல் கொடுத்திருக்கு. இது தேர்தல் அடிப்படையா வச்சுதான் நீங்க வந்து ஜட்ஜ்மெண்ட்டை விலைக்கு வாங்குனீங்களா? இப்படி சொல்லாங்களா? இப்படி சொல்றது நியாயமா இருக்குமா? நீதிமன்றங்கள் அதன் வேலையை செய்கின்றன. நீதிமன்றங்கள் சில விஷயங்களை செய்யும் பொழுது தவறு இருந்தால் அதனை நாம சுட்டி காட்டுகிறோம். நாம் அதற்கு ஒவ்வொரு இந்திய பிரஜைக்கும் அதற்கான உரிமை உண்டு சொல்றோம். இந்திய நாடாளுமன்றத்தை விட இந்திய உச்ச நீதிமன்றத்தின் அதிகாரம் வாய்ந்ததாக ஒரு சூழ்நிலை உருவாக்கும் பொழுது துணை தங்கர் அவர்களை எதிர்த்து அதற்கு கேள்வி கேட்கிறார். நாடாளுமன்றம் தான் பெரிது, உச்ச நீதிமன்றம் நாடாளுமன்றத்தை விட பெரிதல்ல அப்படின்னு திரு துணை ஜனாதிபதி அவர்கள், மாண்புமிகு துணை ஜனாதிபதி அவர்கள் ஒரு மீட்டிங்ல பேசுறாங்க. இன்னைக்கு வர வழக்கு என்ன, துரைமுருகன் மேல போடப்பட்ட சொத்து குவிப்பு வழக்க வேலூர் நீதிமன்றத்துல ஸ்குவாஷ் பண்றாங்க. முகாந்திரமே இல்லைன்றாங்க. அதை உயர் நீதிமன்றம் ஒத்துக்கல. திரும்ப அந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்றாங்க. இதுக்கும் பிஜேபிக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நான் அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணிட்டேன், எனக்கு ஜாமீன் கொடுங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்ற காலில் போய் விழுந்து கிடந்து ஜாமீனை பெற்று வந்த செந்தில் பாலாஜி வெளியே வந்த ரெண்டாவது நாளே அமைச்சராகிறாரு. எந்த அமைச்சராக இருந்து இவர் ராஜினாமா செய்தாரோ அதே துறைகளுக்கு இவர் அமைச்சராக்கப்படுகிறார். அப்ப இவர் அமைச்சராயிட்டாரு, சாட்சிகளை கலைச்சிடுவாரு, அதனால இவர் அமைச்சர் பதவி இவர் ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்றாங்க. அந்த மனுத்தின் அடிப்படையில் விசாரணை செய்வதுதான் உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்கிறது. போன மாதமே கேட்டுச்சு, நீங்க அமைச்சரா தொடர போறீங்களா இல்லையா, நீங்க அமைச்சரா தொடர போறீங்களான்னு பத்து முறை கேள்வி கேட்டு பத்து முறைக்கும் செந்தில் பாலாஜியின் வழ வழக்கறிஞர்கள் பதில் சொல்லாம டயம் வாங்கிக்கிட்டு வந்தாங்க. திரும்ப நேற்று வழக்கு வந்ததும் திரும்ப இந்த பிரச்சனையை வெளியில எடுத்து நீங்கள் அமைச்சராக தொடர விருப்பமா இல்ல ஜெயில இருக்கிறதுக்கு விருப்பமான்னு கேட்டிருக்கிறாங்க. இதுல முடிவு எடுக்கப்படும் நம்புறேன். இவர் ராஜினாமா பண்ணுவாரா இல்ல முதலமைச்சர் தூக்க போறாரான்னு தெரியல. ஆனா எது நடந்தாலும் இந்த தமிழகத்துக்கு நல்லது. இவர் உள்ள போறதுக்கு தயாரா இருந்தா அமைச்சரா தொடருவார். இதுல எங்க அரசியல் வந்துச்சு? இதுல எங்க சார் அரசியல் வந்துச்சு? டாஸ்மார்க் நிறுவனத்துல இடி வந்து ரைடு பண்ணதும் அந்த ரைடு பண்ணதே தப்பு, எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்னு சொல்லி ஹைகோர்ட்டுக்கு போனது யாரு? தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு. ஹைகோர்ட்ல வழக்கு இவங்களுக்கு சாதகமான நீதிபதிகள் இருந்தவரை ஹைகோர்ட்ல வழக்கு நடத்தப்பட்டது. இவர்களுக்கு சாதகமான நீதிபதிகள் வந்து வெளியேறிய பிறகு உடனே இந்த வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாற்ற வேண்டும்னு உச்ச நீதிமன்றத்துக்கு போனது யாரு? இதே தமிழக அரசு. உச்ச நீதிமன்றம் மண்டையில குத்தி ஓடுறான்னு விரட்டிட்டதுக்கு அப்புறம் திரும்ப இங்க வந்து வழக்காடுனாங்க. இந்த நீதிபதிகள் தீர விசாரிச்சு இடி விசாரணையை தொடரலாம், வேண்டுமென்றால் மீண்டும் அமலாக்க டாஸ்மாக் அலுவலகத்தில் உள்ள ரைடு பண்ணலாம்னு ஒரு உத்தரவு போடுறாங்க. இதுல எங்க இருந்து அரசியல் வந்துச்சு? இந்த வழக்கை போட்டது யாரு? இந்த வழக்கு சம்பந்தமா உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு போனது யாரு? எல்லாம் தமிழக அரசு தானே, ஸ்டாலின் அரசு தானே, திருட்டு மாடல் திராவிட அரசு தானே. இதுல எங்க இருந்து தேர்தலுக்கான களம் வந்துச்சு? நீங்க பாட்டுக்கு அமைதியா இருந்தா அவங்க ரைடு பண்ணிட்டு போய் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ற அடுத்த வேலையை பார்த்திருப்பாங்க. இப்ப நீங்க நோண்டிட்டீங்க, வழக்கு போட்டீங்க, கேன்சல் ஒப்பி கேட்டீங்க உச்ச நீதிமன்றத்துல, திரும்ப கேன்சல் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போட்ட வழக்கை வாபஸ் வாங்குனீங்க, திரும்ப உயர் நீதிமன்றம் சென்னை கிளைக்கு வந்தீங்க, தீர விசாரிச்சாங்க, முடிவை சொல்லியிருக்கிறாங்க. பொன்முடி பேசுனது பேசவே இல்லையா? நாமத்தையும் பட்டையும் படுத்தி அதை விபச்சாரிகளோட தொடர்புபடுத்தி பொன்முடி பேசினானா இல்லையா? அந்த ஐயக்க பேசுறது உண்மைதானே? அதை தானே நீதிமன்றம் கையில் எடுத்துச்சு, அதற்கு தானே கண்டனத்தை தெரிவிக்குது.
முதலமைச்சர் ஆம்பளையாக இருந்திருந்தா, முதலமைச்சர் நேர்மையாளராக இருந்திருந்தால், முதலமைச்சர் இந்த நாட்டு மக்களுக்கு கட்டுப்பட்டவராக இருந்திருந்தால், முதலமைச்சர் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மீது சத்தியம் செய்து பதவி பிரமாணம் செய்ததை நம்புவராக இருந்தால், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கக்கூடியவராக இருந்தால், நீதிமன்றம் இப்படி பேசிய பேச்சுக்கு அவர் மீது எஃப் I R போடுங்கள், விசாரணை செய்யுங்கள் என்று கூறிய பிறகும் பொன்முடி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதற்கு மு க ஸ்டாலின் சொல்லக்கூடிய காரணம் என்ன? உச்ச நீதிமன்றம் பத்து மசோதாக்களுக்கு அனுமதி அளித்த பிறகு இவர் சட்டசபையில் வந்து பொங்கி புலாகிதம் அடைந்து பேசினாங்கல்ல. இப்ப இந்த நாலு வழக்குக்கும் நீதிமன்றம் மண்டையை அரைஞ்சிருக்குல்ல, இதை பத்தி சட்டசபையில இவர்கள் பேசுவார்களா? பெருமை கொள்வார்களா? ஏதோ இது இந்த உத்தரவை எதிர்த்து மத்திய அரசாங்கம் மேல்முறையீட்டுக்கு போக போறாங்க. இந்த பத்து மசோதாவுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்படவும், இதற்கு ஒரு கான்கிரீட்டான முடிவு வந்துடும். இந்த இடைக்காலத்துல ஒரு ஒரு அரிப்பை சொரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சட்டசபையில பேசி நான் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் நான் விடிவு காலம் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு பறைசாட்டி கொண்டீர்களே, அந்த நீதிமன்ற உத்தரவு மட்டும் உங்களுக்கு இனித்தது. இந்த நீதிமன்ற உத்தரவுகள் வந்தால் உங்களுக்கு எதிராக பேசப்படுவது தேர்தல் காலத்தில் செய்யப்படக்கூடிய அட்டூழியம் பேசுவீங்களா நீங்க? முதலமைச்சர் நேர்மை உள்ளவராக இருந்தால், நியாயம் உள்ளவராக இருந்தால், மனசாட்சி உள்ளவராக இருந்தால், தர்மத்துடனும் அறத்துடனும் அரசாட்சி செய்பவராக இருந்தால், அவர் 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 போற்றக்கூடிய அண்ணா கலைஞர் மீது உண்மையிலேயே மரியாதை கொண்டவராக இருந்தால், பொன்முடியவும் செந்தில் பாலாஜியும் துரைமுருகனையும் இந்த அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி அவர் உத்தரவு பிறப்பித்து ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும், நீதியை நிலைநாட்ட வேண்டும். இல்லை என்றால் இந்த இந்த முதலமைச்சரே பிடிச்சி உள்ள போடும்.